Bigg Boss season eight இன்னைக்கு சாட்டர்டேயோட முதல் ப்ரோமோ வந்திருக்கு. சேதுண்ணா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக வந்து ஃபேமிலி வந்து என்னென்ன சொன்னாங்க அதை பற்றி தான் கேட்பாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்களை வந்து காப்பாற்றுகிறார், சேவ் செய்கிறார் அப்படின்ற நியூஸ்மே நம்மளுக்கு வந்திருக்கு. அவர் இந்த ப்ரோமோல வந்துட்டு என்ன தெரியுமா சொல்றாரு, இவங்க கேம் விளாடுறது அவங்களோட ஒர்க்கு, ஆனால் வீட்டுக்குள்ள வந்த பேரண்ட்ஸ் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பா விளையாடுங்க, நேர்மையா இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு சில பேர் சொன்னது வந்து ரொம்ப ஆழமா இருந்துச்சு, அதை பத்தி நம்ம கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன தெரியுமா கேட்பாரு, வந்தோடனே வந்து வீட்டில் வந்ததெல்லாம் எப்படி இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு முரண்பாடுகளை சொன்னாங்கல்ல அதை பத்தி கேட்டுருவோம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு நாள் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அருண் டப்பாவை போட்டு அடின்னு அடிச்சு உருட்டி தள்ளிட்டாங்க. அதனால அதை பத்தி கண்டிப்பா கேட்பாரு, என்ன அருண் வந்து வர்றவங்க போறவங்க எல்லாம் வந்து உங்களை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பா வந்து அருணை கேட்பாரு. அந்த முரண்பாடுகள்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்களா, மாற்று கருத்துக்கள் ஏதாவது இருக்கிறதா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்புறமேட்டு வந்து முத்துக்குமரன்ட்ட வந்து அருண் அப்பா கேட்டது, நீங்க ரெண்டு பேரும் பங்காளிங்களாடா, பங்காளி சண்டையாடா போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காமெடியா பண்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு என்னைய பொறுத்தவரைக்கும். இப்போ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன்ல வந்து யார் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். Anshitha and Jeffrey, Vijay Vishal, Pavithra. Pavithra இப்போ கூட ஆட் ஆயிருக்காங்க. ஒரு சில பேர் மஞ்சரி இதுல தான் இருக்காங்க, அன்அபிஷியல் ஓட்டுல தான் ஓட்டு விழுது, அபிஷியல் ஓட்டுல வந்து மஞ்சரிக்கு ஓட்டே உழுவல அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து அபிஷியல் ஓட்டுல ஓட்டே போடல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் விஜய் டிவியோட பிளான் தான். நீங்க ஒரு வித ஒரு இதை நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னாவே கண்டிப்பா நீங்க வந்து எவன் ஃபைனல்ஸ்ன்னு சொல்லிடலாம். அதாவது யாருக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க, ஃபேமிலி ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கடைசியா சர்ப்ரைஸா வச்சிருந்த முத்துக்குமரனுக்கு அவர் டைட்டில் வின்னர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாக்லினுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து லவ்வரை உள்ள வர வச்சாங்க. சரி, அவங்களும் ஃபைனலிஸ்ட். சௌந்தர்யா ஆளை கூப்பிட்டு வந்தானுங்க, இப்போ ப்ரப்போசல் பண்ண வச்சு ஒரு கல்யாண மண்டபம் வீடு மாதிரியே ஒரு என்கேஜ்மெண்ட் எல்லாம் நடந்துச்சு வீட்டுக்குள்ள. அப்படி இருக்கும்போது சௌந்தர்யாவுக்கு செலக்ட் டிக்கு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்காக தான் வந்து மகேஷ் வந்தாருன்னு சொன்னாங்க. ஆனால் வீட்டில் இருக்க எல்லாருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அது ஓகேவா? முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க ஓகேவா? அப்புறமேட்டு உங்களுக்கே தெரியும் அருண் அவர்களை வந்து ஏதோ ட்ரை பண்றானுங்க, ஃபைனல் கொண்டு வரணும், அந்த டாப் ஃபைவ்ல கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ற மாதிரி தான் நம்மளுக்குமே தோணுது. இன்னைக்கு விஜய் விஷாலை இந்த வாரம் காப்பாத்துறாங்க அப்படின்னா கண்டிப்பா விஜய் விஷாலுக்கு பதிலாக நம்ம பவித்ராவையோ இல்ல மஞ்சரியோ இந்த வாரம் எவிக்ட் பண்றதுக்கு பிளான் பண்றானுங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலா புரிஞ்சுக்கலாம், விஜய் விஷாலை அவங்க காப்பாத்துறாங்க, அதுக்காக தான் நேகா உள்ள கூட்டு வந்து மன்னிப்பு கேட்கலாம் வச்சாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாவே புரிஞ்சுக்கலாம். என்னைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இவனுங்க இவனுங்க போக்கு தான். ஓட்டிங் அடிப்படை ஒரு சைடு இருந்தாலும் இந்த விஜய் டிவி அவனுங்க என்ன பிளான் பண்றானுங்களோ அதுபடிதான் வந்து இவ்வளவு நாளா நடந்துட்டு இருந்துச்சு. நம்ம இவங்க எவிக்ட் ஆகிட்டாங்களா, நம்ம ஓட்டு போட்டோமேடா அப்படின்னு நீங்க வந்து ஊர்க்கிளை மாதிரி உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் வேலைக்கே ஆகாது. என்னைய பொறுத்த வரைக்கும் இவனுங்களோட கன்சர்ன் தான் அன்சிதா வேணுமா வேணாமா, கண்டென்ட் கொடுக்குறாங்களா இல்லை, ஜெஃப்ரி வேணுமா வேணாமா, நம்ம ப்ராடக்ட் வேணுமா வேணாமா, அதை மட்டும் தான் யோசிச்சு இன்னைக்கு க தெளிவாக தெரிஞ்சிடும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கே ஒரு எவிக்ஷன் இருக்கிறதாவும் ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஏன்னா வந்து நாளைக்கு வரைக்கும் ஒரு எவிக்ஷனை கொண்டு போயிட்டு டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்ம் தான். இன்னைக்கு பெருசாக வந்து விஜய் சேதுபதி பேசுறதுக்கான கண்டென்ட்ல இந்த வாரம் யார் ஒஸ்ட்டு யார் பெஸ்ட்டு, கேப்டன்சி எப்படி இருந்துச்சு ஏதாச்சும் கேட்க முடியுமா? ஒன்றுமே கேட்க முடியாது. இந்த வாரம் ஃபுல்லாக பாச பிணைப்புகள் அது மட்டும்தான் இருந்துச்சு. அதெல்லாம் கேட்கறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால வந்து அவர்கிட்டையுமே கண்டென்ட் கிடையாது. என்னை பொறுத்தளவு இன்னைக்கு ஒரு எவிக்ஷனை பண்ணி அதுலேருந்து கண்டென்ட் தேத்துவார். அப்புறமேட்டு இன்னைக்கு யார் யாரை சேவ் பண்ண போறாரு அப்படின்றத வச்சும் கண்டென்ட் தேத்துவார். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஜாக்லினை வந்து முதல் ஆளாக பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறாராம். ஏன்னா பனிரெண்டு வாரங்களும் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அவர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க. பல வாரங்கள் வந்து சேவ் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுருவாங்க. இல்லாட்டி கடைசிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அவர்களை சேவ் பண்ணுவாங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் அவர்களை அதை சேவ் பண்றாங்க. ஏன்னா அவங்க தான் ஓட்டிங் அடிப்படையில் வந்து அதிகமாக இருக்காங்க. மற்ற எல்லாரும் வந்து அவங்கள கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. அதனால வந்து ஜாக்லினை வந்து இன்னைக்கு காப்பாற்ற போறாங்களா. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யார் வெளியில போனால் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.